Praise the Lord, hallelujah. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான காலை வேளையிலும் தேவ சமூகத்துக்கு வந்த உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் இணையற்ற நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோபு பதினோராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை அடியேன் வாசிக்கிறேன். நீர் உம்முடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்தி உம்முடைய கைகளை அவருக்கு நேராக விரித்தால் நலமாயிருக்கும். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த அருமையான வேளையில காலை வேளையிலும் இந்த யோபு மூலியமாய் கர்த்தர் நம்ம பேசுகிறார் பாருங்க. யோபு பலவீனப்பட்டவனாக எல்லாவற்றையும் இழந்தவனாக இந்த வேளையில மன துக்கத்தோடு அவன் விழுந்திருக்கும் பொழுது அவருடைய நண்பர்கள் சில ஆலோசனைகளை கொடுக்கிறார்கள். நீர் என்ன பண்ணணும், இந்த நொறுக்கப்பட்ட சூழ்நிலையில பலவீனப்பட்ட சூழ்நிலையில நீ ஒன்றை செய்ய வேண்டும், அவருக்கு முன்பதாக உங்கள் இருதயத்தை ஆயத்தப்படுத்துங்க. என் தேவன் என்ன சொல்லுவாரோ, அவர் என்னை எப்படி நடத்துவாரோ, இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி என்னை விடுதலை ஆக்குவாரோ என்று உங்கள் இருதயங்களை அவர் பக்கமாய் திருப்பினீங்கன்னா அதுவே நலமாயிருக்கும். அது உன் கைகளை அவரை நோக்கி விரித்திருந்தால் நலமாயிருக்கும். அவர் உங்களை நடத்துகிறதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும் என்று இந்த நேரத்தில் அவர்கள் ஆலோசனை கொடுக்கிறார்கள். ஆமேன், ஹல்லேலூயா. உண்மையாகவே இந்த காலை வேளையில நம்முடைய இருதயத்தை பல கவலைகள் நிமித்தமாக சோர்ந்து போயிருக்கிறது. நம்முடைய இருதயம் பல விஷயங்களை கண்டு குழம்பி போயிருக்கிறது. நம்முடைய இருதயம் பலவிதமான டிஸ்டர்பன்ஸ், இது ஏன் நடந்தது, இந்த விஷயம் ஏன் இப்படி இருக்கிறது, ஏன் இந்த மாதிரி ட்ரையா இருக்குன்னு சில விதங்களை குறித்து நாம வந்து புலம்பிக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய இருதயத்தை பல பிரச்சனைகளுக்கு நேராக நிறுத்தி வைத்திருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உன் இருதயத்தை குழப்பாத, உன் இருதயத்தை கடினப்படுத்தாத, உன் இருதயத்தை தேவனுக்கு நேராக திருப்புங்க. தேவாதி தேவன் ராஜாதி ராஜனுக்கு நேராக திருப்புங்க. அவருக்கு நேராய் திருப்பி உங்கள் கைகளை அவருக்கு நேராக நீங்கள் விரித்து தேவனை நோக்கி காத்திருக்கும் போது அவர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையானவர்களே, இன்றைய பிரசங்கத்தின் மூலியமா கர்த்தர் பேசுகிறார். நீங்கள் உங்கள் இருதயங்களை தேவனுக்கு நேராய் திருப்புங்க. காரியத்துக்கு நேராக திருப்பாதீங்க, மனுஷருக்கு நேராக திருப்பாதீங்க, பிரச்சனைக்கு நேராக திருப்பி வைக்காதீங்க. உங்கள் இருதயம் எப்ப பார்த்தாலும் அதையே யோசித்துக் கொண்டிருக்கிறது, இழந்ததை குறித்து யோசிக்கிறது, ப பலவிதமான யோசனைகளை கொண்டு நீங்கள் அழுத்தப்படுகிறீர்கள். இந்த ஒரு விசை தேவனை நோக்கி பாருங்க. பிரச்சனைகள் என்னவானாலும் சரி, அதை மாற்றக்கூடிய ஒருவர் இருக்கிறார். பிரச்சனைகள் என்னவானாலும் சரி, அவைகளை நிறைவேற்றுகிறவர், அந்த காரியத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து நம்மளை ஆசீர்வாதமாய் நடத்துகிறவர், அவைகளில் ஆசீர்வாதமாய் நிறைவேற்றுகிறவர் நம்மளோடு இருக்கிறார். சோ நீங்க எதை குறித்தும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லேலூயா. அருமையானவர்களே, இந்த உபவாச நாட்களிலும் கூட கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். உங்க பிரச்சனைகளை, உங்களுடைய காரியங்களை அவருக்கு நேராக உங்கள் இருதயங்களை திருப்பி என் தேவரீர் என்று அவரிடத்துல ஒப்பு கொடுங்க. அதுதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார். சங்கீதம் ஐம்பத்தி ஏழு ஏழுல வசனம் சொல்லுகிறது, தேவனே நான் ஆயத்தமா இருக்கிறேன், ஆண்டவரே நான் ஆயத்தமா இருக்கிறேன், என்னை பாரும் என்று அவன் ஆயத்தத்தோடு தேவனுடைய சமூகத்துக்கு காலை வேளையில வருகிறார். ஆமென், அல்லேலூயா. இந்த காலை வேளையில ஆயத்தோ ஆயத்தத்தோடு வந்த உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு தாமே ஆசீர்வதித்து வழிநடத்த வல்லவராய் இருக்கிறார். பாருங்க, புதிய ஏற்பாட்டில் ஒரு சம்பவத்தை குறித்து வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து அவரை வந்து சிலுவையில வைத்ததுக்கு அப்புறம் சிலுவையிலிருந்து அவர் கல்லறையில வைத்த பொழுது அந்த அதிகாலை நேரத்துல இருட்டோடே ஒரு சூழ்நிலை வருகிறது. மூன்றாம் நாள் நம்ம ச லூக்கா இருபத்தி நாலாம் அதிகாரம் முதல் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையில தாங்கள் ஆயத்தம் பண்ணின கந்த வர்க்கங்களை அவர்கள் எடுத்துக்கொண்டு சில ஸ்திரீகளோடு கூட கல்லறைக்கு அவரிடத்துல வந்தார்கள். இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து கல்லறையில வைக்கப்பட்டு மூன்று நாள் ஆன பொழுது இருட்டோட ஸ்திரீகள் ஓடி வருகிறார்கள். என்னென்ன எப்படி வருகிறார்கள்னா ஆயத்தத்தோடு வருகிறார்கள். என் தேவனை நான் பார்க்க போகிறேன், என் தேவனுக்கு சில காரியங்களை கொடுக்க போகிறேன், சில விஷயங்களை பண்ண போகிறேன், அதிகாலையில் அவரை நான் தேட போகிறேன்னு சொல்லிட்டு அவர்கள் துக்கத்தோடு இருக்கிறாங்க. அதுதான் ஸ்பெஷல். என்னன்னா அவங்க துக்கத்தோடு இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து இப்ப இல்ல, அவர் அவரை வந்து கல்லறையில வச்சாச்சு, வச்சு மூன்று நாள் ஆக்குறது ஆயிருக்கிறது. அந்த மூன்று நாள்ல இப்ப துக்கத்தோட தகப்பன் நம்ம கூட இல்லை, அவர் பேசினவர் இல்லை, நம்மளை நடத்தினவர் இல்லை அப்படின்ற கலக்கத்தோடு இருக்கிற வேலையில ஆயத்தத்தோடு ஓடி வருகிறார்கள். கல்லறிடத்துல ஓடி வருகிறார்கள் அவரை பார்க்க வேண்டும் என்று. அல்லேலூயா. வந்தவர்களுக்கு அந்த இடத்துல ஒரு ஆசீர்வாதம் அங்கே உண்டானது. என்ன தெரியுமா? அங்கே இயேசு கிறிஸ்துவை அவர்கள் கண்டார்கள், அங்கே அவர் அங்கே நிற்கிறவரை பார்த்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென், அல்லேலூயா. ஆயத்தத்தோடு வந்த ஸ்திரீகள், ஆயத்தத்தோடு வந்த மரியாளுக்கு கர்த்தர் காட்சி கொடுத்தார். ஆயத்தத்தோடு இருக்கிற உங்களுக்கு இந்த காலை வேளையில எந்த துக்கத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஆண்டவர் காட்சி கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். எந்தெந்த காரியத்துல உங்களுடைய இருதயங்கள் குழம்பி இருக்கிறதோ, எந்தெந்த காரியங்களை புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களோ, அதிகாலையில தேவனை தேடுங்க, தேவனை தேடுங்க, வசனத்தை தேடுங்க, வார்த்தைகளை தேடுங்க, தேவனுடைய பிரசன்னத்தை தேடுங்க. நீங்கள் உங்கள் இருதயங்களை அவருக்கு நேராக திருப்பி ஆயத்தத்தோடு நிற்கும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய கண்கள் அவருடைய காரிய காரியங்களை காணும். ஆமென், ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து வந்து அவர்களிடத்துல மரியா கிட்ட வரும்பொழுது அவர் ரபுனி என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை பார்த்து ஆச்சரியப்படுகிறார். பாருங்க, ஆயத்தத்தோடு வந்த மகளுக்கு என் தேவன் காட்சி கொடுக்கிறார். இந்த நாட்களில நீங்கள் ஆயத்தத்தோடு காணப்படுவீர்கள் என்றால் உங்க பிரச்சனைகள்ல கர்த்தர் உங்களுக்கு ஒரு முடிவை தர வல்லவராய் இருக்கிறார். ஆனா நாம பிரச்சனைகளை கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறோம், மனுஷர்களை பார்க்கிறோம், தேவனை தவிர எல்லாத்தையும் நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் நம்ம இருதயம் குழம்பி கொண்டிருக்கிறது. அதுக்குதான் உன் நண்பர் சொல்றாங்க, உன் இருதயம் குழம்பாதபடிக்கு கர்த்தரை நோக்கி பாரு, கர்த்தரை நோக்கி ஆயத்தமாக, அவரை நோக்கி உன் கைகளை விரிச்சுனா நலமா இருக்கும். ஏன்னா அவர்தான் ஆசீர்வதிக்கிறவர். ஆமென், அல்லேலூயா. இயேசு ஒருவர் மட்டும்தான் நம்மளை ஆசீர்வதிக்கிறவர். உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் அவருக்கு நேராய் திருப்புங்க. ஆயத்தத்தோடு வந்த மரியாளுக்கு கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுத்தது போல அதிகாலையில தேவனை தேடுகிற உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும். ஆண்டவர் வரப்போகிறார், மாரநாதா சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆயத்தமுள்ள கன்னிகைகள் அவரோடு ஐந்து கன்னிகைகளும் எடுத்துக்கொள்ளப்பட்டது போல நீங்களும் தேவனுடைய பிரசன்னத்துல நீங்கள் ஆசீர்வாதமாய் காணப்படுவீர்கள். ஆமேன். இந்த நாளில அவருக்கு நேராக உங்க இருதயத்தை திருப்புங்க. பிரச்சனையிலிருந்து வெளியே வந்து அவரை நோக்கி பாருங்க. அவரை நோக்கி கரங்களை விரித்து ஜெபிங்க. பெரிய மாற்றத்தை வரும் நாட்களில் நீங்கள் காண்பீர்கள். இப்பொழுதும் அடியேன் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பு ரட்சகா, இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவரே எங்களோடு பேசின இந்த வேத வசனத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆயத்தத்தோடு வந்த சகோதரிகளுக்கு ஆண்டவரே நீர் காட்சி கொடுத்தீர். ஆயத்தத்தோடு வந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறீர். இப்பொழுதும் ஆண்டவரே ஆண்டவரே இந்த காலை வேளையில யாரெல்லாம் மன நெருக்கத்தோடு குழப்பத்தோடு ஆண்டவரை விசனத்தோடு இருக்கிறார்களோ, இருதயங்களை பிரச்சனைக்கு நேராய் அல்ல உமக்கு நேராய் இப்போது அடியேன் திருப்புகிறேன். தேவையற்ற டிஸ்டர்பன்ஸை இயேசுவின் நாமத்தினால் அடியேன் சபித்து கட்டுகிறேன். உம்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் வெக்கப்பட்டு போனதில்லை ராஜா. அப்பா, இருதயம் உம்மை நோக்கி பார்க்கும் என்றால் அது என்றென்றைக்கும் வாழ்ந்திருக்கும் என்று ஆண்டவரே சங்கீதம் ஆண்டவரே நாங்கள் வாசிக்கிறோமே இந்த வசனத்தை. ஆண்டவரே உம்மை நோக்கி பிள்ளைகள் ஆண்டவரை வாஞ்சிக்கிற எல்லா காரியத்தையும் ஆசீர்வாதமாய் அமைத்து கொடுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இன்னைக்கு ஜெபிக்கிற எல்லா ஜெபங்களுக்கும் ஆமென்றும் ஆமேன் என்று வாய்க்க பண்ணி ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே சரீர பலவீனங்கள் எல்லாம் வியாதி விக்கிரங்கள் எல்லாம் நீக்கி போடுங்க. பூரண சுக ஆரோக்கியத்தை கொடுத்து கர்த்தர் சாட்சியாக நடத்தும். ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிற இந்த முகத்தை நீர் ஆசீர்வதியும், இந்த இருதயத்தை வாழச் செய்யும், இந்த பிள்ளைகளை பத்திரப்படுத்தும், எல்லாவற்றும் நீரே பொறுப்பெடுத்துக்கொள்ளும். ஆசீர்வாதம் இயேசுவின் நேற்று நாமத்திலே ஜெபித்து ஆசீர்வாதத்தை ஒப்புக் கொடுக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you.